முதல் சுற்று பந்தயத்திலே பத்து வண்டிகள். இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
போடும் போடும் போடும். போ போ
மொத்தம் இருபது வண்டிகள். அப்ப அடுத்த சுற்றுல மாடு வருது. மெதுவா மெதுவா மெதுவா. இருபது வண்டிகள், இருபது வண்டிகள் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே பத்து வண்டிகள்.
போ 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 மாடு ஓட்டிடுச்சு போடா. கடுமையான போ
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு ஆறாவது செல்லத்துரை கார் போட்ட கார் போட்ட.
போ ஓட்டு ஓட்டு ஓட்டிட்டார் மாடு ஓட்டு.
இரண்டாவதாக ஆலவிழாம்பட்டி செல்வம், மூன்றாவதாக வெறுத்தாக்குடி, நான்காவதாக ஓடக்கரை. மொத்தம் இரு நடந்து முடிந்த பெரிய மாட்டில முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு அரியக்குடி ஜெயபைக்கு முன்னாடி வந்துரு, முன்னாடி வா இல்லாட்டி நில்லு. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கல்லூரணி கருப்பையா பாலாஜி, நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு நகரம்பட்டி வைசியா. தற்சமயம் முதலாவதாக வந்து இருக்கின்ற மாடு ஆறாவது செல்லத்துரை கார் போட்டா கார் போடுப்பா போடுப்பா. இரண்டாவதாக வந்து இருக்கின்ற மாடு பெருந்தாக்குடி மாங்குடி சேத்தையனார், மூன்றாவதாக ஆலவிலாம்பட்டி செல்வம், நான்காவதாக பாகனேரி சசிகலா பேரவை, ஐந்தாவதாக குண்டேந்தல்பட்டி கதுப்பள்ளி ராமன், ஆறாவதாக வந்து இருக்கிற மாடு மணிகண்டி மகாலிங்கம், ஏழாவதாக மத்தினி வெள்ளை,
பைய பைய
எட்டாவதாக வெற்றி காவண்ணா சுப்பு. பைக் போடுப்பா. இருபது வண்டிகள் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் வந்துட்டு இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. வேடிக்கை பார்க்கறே இங்கே இருக்க. இன்னொரு பந்தயம் இருக்கு, இன்னொரு பந்தயம் இருக்கு. வேடிக்கை பார்க்கறே போயிடாதீங்க. ரெண்டு செட்டு பந்தயமா இருக்கு. முதல் சுற்றுல பத்து வண்டிகள், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. வேடிக்கை பார்க்கறே போயிடாதீங்க. கார் மெதுவா, கார் மெதுவா. தற்சமயம் முதலாவதாக ஆறாவது செல்லத்துரை, இரண்டாவதாக பெருந்தாக்குடி மாங்குடி சாத்தையனார் போட. மொத்தம் இருபது வண்டி. கட்டிங் போட்டால போகட்டா, பைக் போட்டா போச்சா. வெள்ளை வேட்டி சட்டை கட்டினையும் பூரா நார்னேன். இரண்டாவது பிரச்சனை தட்டி சென்ற மாடு பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன், மூன்றாவது பிரச்சனை தட்டி சென்ற மாடு கல்லூரணி கருப்பையா பாலாஜி, நான்காவது பிரச்சனை தட்டி சென்ற மாடு நகரம்பட்டி வைத்தியா. தற்சமயம் சிறிய மாட்டுல இருபது வண்டி, இருபது வண்டி இரண்டாவது பிரச்சனைக்காக முதல் சுற்று பந்தயம் வந்துகிட்டு இருக்க. தற்சமயம் முதலாவதாக ஆறாவையல், இரண்டாவதாக பெருந்தாக்குடி. போச்சுரா போச்சுரா மணிகண்டி மகாலிங்கம் தொலைஞ்சாண்டா போயிட்டாண்டா.
ஓட்டா போ.
பைக் தம்பி, பைக் போ தம்பி, பைக் போ. அரே பாட்டி முருகா.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, வேடிக்கை பாக்குறோம் இங்கே இருங்க. ஏயா சும்மா நின்றால் கீழே விழுகிறாரு. இருபது வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் வந்ததுக்கு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இங்கே நில்லுங்க. கார் போடு, கார் போடு. தற்சமயம் முதலாவதாக ஆறாவது. டேய் டேய் டேய், ஆறா பாப்புடி, ஆறா. டேய் சோறு விற்கிற இடம் தெரியும், காருக்குள்ள விழுந்துருந்தா முகரே பாரு. அத்தனை நேரம் காருக்குள்ள விழுந்து சாவலு. அடுத்த சுற்று ஆயிட்டேன் முதல் சீட்டு. ஆமா இருக்கும்பா. முதலாவதாக முதலாவதாக ஆறாவையில் செல்லத்துரை, இரண்டாவதாக பெருந்தாக்குடி மாங்குடி சாத்தையினார், மூன்றாவதாக ஓடக்கரை துரைராஜ், நான்காவதாக ஆலவிலாம்பட்டி செல்வம், ஐந்தாவதாக பாகநேரி, ஆறாவதாக வெற்றியூர். மொத்தம் பத்து வண்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, வேடிக்கையாக போயிடாரு. கார் மெதுவா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, வேடிக்கை பார்க்கிறவ போயிடாதியா. ரெண்டு செட்டு பந்தயம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பெருந்தாக்குடி மாங்குடி சாத்தையினார், இரண்டாவதாக ஆறாவேல் செல்லத்துரை, மூன்றாவதாக சமயம் பெருந்தாக்குடி மாங்குடி சாத்தையினார். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, வேடிக்கை பார்க்கிறோம் போயிடாதே. பைக் போட்டு மாடு கல்லூரணி கருப்பையா பாலாஜி.
போ போ.
நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு நகரம்பட்டி வைத்தியா. ஐந்தாவது கல்லல் பற்றை. தற்சமயம் முதலாவதாக பெருந்தாக்குடி மாங்குடி சாத்தையினார், இரண்டாவதாக ஓடக்கரை பூ, மூன்றாவதாக மாடு நற்புதப்பட்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, வேடிக்கை பார்க்கிறோம் போயிடாதியா. மொத்தம் இருபது வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் வந்துகிட்டு இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, வேடிக்கை பார்க்கிறோம் மாங்குடி சாத்தையனார். ஓட்டு வருகிற சாரி தமிழரசான். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு ஓடக்கரை துரைராஜ். கார் போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு. அறிவிட்டு நாயா வெட்டி குடி முதலே பாரு, இப்ப செருப்பு பிஞ்சு என்ன. ரெண்டாவது மாடு வந்து என்ன பைக்குக்காரன் வர்றான்.
வர சொல்ல வேணாங்க.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு பாப்பாக்கோட்டை டிரைவர் விஸ்வநாதன். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கல்லூரணி கருப்பையா பாலாஜி. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு நகரம் கார் மெதுவா. பரிசினை தட்டி சென்ற மாடு நகரம்பட்டி வைத்தியா. இந்த மாட்டை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் வந்து
இரு இரு போடணும்.
பெருந்தாக்குடி இரண்டாவதாக ஓடக்கரை, மூன்றாவதாக வெற்றியூரா நாகநேரியா பத்மினியா. இன்னொரு சுற்று இருக்கு, வேடிக்கை பார்க்கிறவங்க இங்கே இருங்க. முதலாவதாக பெருந்தாக்குடி, இரண்டாவதாக ஓடக்கரை, மூன்றாவதாக பாகநேரி, நான்காவதாக மத்தினி, ஐந்தாவதாக வெற்றியூர். இன்னொரு செட்டு பண்ண இருக்கு, வேடிக்கை பார்க்கிறவங்க போயிடாதீங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டி பின்னாடி கையப்பையான்னு வர்ற பூரான்னு பிடிச்சு விடுவாங்க. கார் போடு, கார் போடு, பைக்ல போடுப்பா, பைக்ல போடுப்பா. இருபது வண்டியா ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பண்ணை, இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன், மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கல்லூரணி கருப்பையா பாலாஜி, நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு நகரம்பட்டி வைத்தியா. சின்ன மாட்டுல
போ போ, என்ன போட்டு மாடை விட்டு புடி. ஏ மாடு மாடு மாடு.
கார் போடுப்பா, கார் போடுப்பா. அடே என்னடா அப்படி பண்றியா? முதல்ல
போ போ.
சுமாரு அருள் அடிச்சு சுமார் இருப்பா. தற்சமயம் முதல்ல பாகநேரி, நான்காவதாக வெற்றியூர். சொல்லும் போது நிப்பாட்டு பாடி, அந்த ஊரை தாண்டிடுவோம், ஊரை அங்கிட்டு விட்டுருவோம். ஊரை தாண்டியா அதெல்லாம் முடியாது. உங்க மாடு மயில் கடைகளை விட்டுட்டு போய் வெற்றியூர். யோ தங்கராசு போட்டு நீ கொண்டுகிட்டு வர்றேன், மூணாவது வர்றேன், நீ ஊர்ல குடியிருக்க முடியாது. யாரு மாணிக்கத்துக்கு ரெண்டு பேருக்கு தான் போட்டி வைக்க. முதலாவதாக பெருந்தாக்குடி மாங்குடி சாத்தையனார், பெரசாம்பட்டி செல்வம். தற்சமயம் முதலாவதாக பெருந்தாக்குடி மாங்குடி சாத்தையனார், இரண்டாவதாக ஓடக்கரை போஸ், மூன்றாவதாக பாகநேரி, மூன்றாவதாக வந்துவிட்டு இறக்கின மாடு பாகநேரி, நான்காவதாக வெற்றியூர் காவண்ணா சுப்பு, ஐந்தாவதாக ஆலவிலாம்பட்டி செல்வம், இரண்டாவதாக ஓடக்கரை. ஆக பஸ் வருது. தற்சமயம் முதலாவதாக பெருந்தாக்குடி மாங்குடி சாத்தையனார்.
ஓடக்கரை, மூன்றாவதாக பாகனேரி, நான்காவதாக வெற்றியூர். இன்னொரு சுற்று பந்தயம் வேடிக்கை பார்க்க போயிடாது. அளவில் அம்பட்டி
பையப்பா ஒன்றும் அவசரம் இல்லை. போ போ போ.
அட சம்பத்தை அவனையும் சேர்த்து கூட்டிட்டு வாடா, நீ மாடு பிடிக்காதடா இழுக்குதா. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிருச்சு பெருந்தாக்குடி. இரண்டாவதாக ஓடக்கரை, மூன்றாவதாக பாகனேரி, நான்காவதாக வெற்றியூர், ஐந்தாவதாக ஆளவிலாம்பட்டி. அட மருத இறங்கி மாடு சேருங்கடா, சம்பத்தை விட்டுறாதீடா.
போ போ.
அடே நீ மாட்டுக்கு இங்க நிக்கிறீங்கடா. இரண்டாவதாக ஓடக்கரை, மூன்றாவதாக பாகனேரி, நான்காவதாக வெற்றியூர், ஐந்தாவதாக ஆளவிலாம்பட்டி. முத மாடு காருக்கு முன்னாடி போயிருச்சு பெருந்தாக்குடி. இரண்டாவதாக ஓடக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி சம்பத். மூன்றாவதாக பாகனேரி. ஓடாக ஓடக்கரை முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிருக்கு. கார் மெதுவா போகட்டும். அப்போ அப்போ டிரைவர் அப்போ மெதுவா போங்க. இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு, வேடிக்கை பார்க்குறோம், இங்கே இருங்க. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு பெருந்தாக்குடி மாங்குடி சாத்தையனார். இரண்டாவதாக ஓடக்கரை, மூன்றாவதாக பாகனேரி, நான்காவதாக வெற்றியூர் சுப்பு, ஐந்தாவதாக ஆளவிலாம்பட்டி செல்வம். இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு. மாடு ஓடக்கரை மூன்றாவதாக வந்து கொண்டு இருக்கின்ற மாடு
ஓட்டாளியை கூட்டிட்டு வந்துருங்க. போ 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 போ. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஆ அப்படியே நாங்களும் கொஞ்சம் முன்னாடி போய்க்கிருக்கோம். ஓட்டுறா ஓட்டுறா மாடு வருது. ஓட்டுறா ஓட்டுறா அப்படியே வா, அப்படியே வந்துரு.
போ போ போ.
போ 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 போ.
ரவி எங்கே நிற்கிறான்னு பாரு.
போ போ மாடு மாடு தள்ளி தள்ளி போய்க்க தள்ளி போய்க்க.
வெற்றியூரா ஆளவிலாம்பட்டியா? ஏ மருது, அவனையும் சேர்த்து கூட்டிட்டு வரான்னு சொல்றேன். இவன் சொல்றேன் அதை அடிச்சு போடும் எங்களை அப்படிங்கிறான். நீ அவனுக்கு குவாட்டர் வாங்கி கொடுக்காத. நான்கு நான்காவதாக வெற்றியூரா. ரைட் கார் போய் திருப்பிட்டு வாங்கினேன். ஆரம்பமாக உள்ளது. சொல்லிட்டாங்களா? நடந்து முடிந்த சிறிய மாட்டில் முதல் பரிசினை தட்டிச்ச மாடு பெருந்தாத்தல் மாம்படிக்கா சேனா. இரண்டாவது பரிசினை தட்டிச்ச மாடு கூடாக்கரை துறையா. மூன்றாவது பரிசினை தட்டிச்ச மாடு பார்வதி.